வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல்வேறுபட்ட செய்திகள் இருக்கின்றன. யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். என்னவென்று சொன்னால், இன்றைய தினம் இன்று அதிகாலை இலங்கையிலே வெலிகம பிரதேச சபையின் தலைவர் அவரது அலுவலகத்தில் வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும், இந்த செவ்வந்தியின் பின்னால் செவ்வந்தியை நாடு கடத்தியவர்கள் பலர் இப்பொழுது கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அவைகள் தொடர்பான தகவலையும், இலங்கையினுடைய அழகு கலை நிபுணர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார், அவை தொடர்பாக வெளிவந்திருக்கின்ற தகவல்களையும், ஹெகல்பத்திர பத்மையினுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன, எவ்வளவு சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன, ஏன் முடக்கப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பான தகவல்களையும் பார்த்துக் கொள்ளலாம். இன்னும் பல்வேறுபட்ட செய்திகள் இருக்கின்றன, எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து கொள்ளலாம். வாருங்கள், இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். வெலிகமை பிரதேச சபையினுடைய தலைவர் இன்று அதிகாலை சுடப்பட்டிருக்கிறார். அவரது அலுவலகத்துக்கு காலை வேளையில் வந்த துப்பாக்கிதாரி துப்பாக்கி சூட்டினை மேற்கொண்டு விட்டு தப்பியோடியிருக்கிறார். சிசிடிவி காணொலிகள் பல வெளியிடப்பட்டிருக்கின்றன. உந்துருளியிலே வந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த கொலையாளி அவரது அலுவலகத்துக்குள் வந்து இவரிடம் ஒரு கையொப்பம் பெற வேண்டும் என்று தெரிவித்து இவரது அலுவலகத்துக்குள் வந்து இவர் மீது துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டு விட்டு தப்பியோடியிருக்கிறார். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த லசந்த விக்ரமசேகர, வயது அவருக்கு முப்பத்தி எட்டு தான் ஆகியிருக்கிறது, அல்லது இவரை மிடிகம லசா என்றும் சொல்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே ஒரு பட்ட பகலிலே இவர் மீது மேற்கொள்ளப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒரு அரசியல் பழிவாங்கலாக இருக்கலாமா என்கின்ற கோணத்திலும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வந்து கொண்டு இருந்தாலும் கூட இவர் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் எழாமல் இல்லை. ஒவ்வொரு பிரதேச சபையிலும் ஒரு நாள் ஒதுக்கப்படும் மக்களது குறை கேட்கின்ற நாளாக அது இருக்கும். மிகவும் பரபரப்பாக அலுவலகம் இயங்கிக் கொண்டிருந்த ஒரு நாளாக இருக்கிறது. என்னவென்று சொன்னால், மக்கள் வரிசையிலே நின்று இவரிடம் தங்களது விண்ணப்பங்களை கையளிக்கின்ற அல்லது தங்களது பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்காக இவரை நாடுகின்ற ஒரு நாளாக அது இருந்திருக்கின்ற வேளையில் காலை பத்து மணி அல்லது பத்து பதினைந்து அப்படி காலை பத்தரை மணி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட நேரத்திலே உந்துருளியிலே வந்த இருவர் அலுவலகத்தின் முன்னே இறங்கி இவரிடம் ஒரு கையெழுத்து பெற வேண்டும் என்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். வந்த நபர்களில் ஒருவர் உந்துருளியிலே இருந்திருக்கிறார், மற்றொருவர் அலுவலகத்துக்குள் நுழைந்திருக்கிறார். அலுவலகத்துக்குள் நுழைகின்ற வேளையில் அவர் மாஸ்க் அணிந்தவாறு அங்கே வந்திருக்கிறார். வந்தவர் இவரது அலுவலகத்துக்குள் வந்து உள்நுழைந்து தன்னிடமிருந்த துப்பாக்கியை எடுத்து, பிஸ்டல் ரக துப்பாக்கியை எடுத்து நான்கு தடவைகள் இவர் மீது துப்பாக்கி சூட்டினை மேற்கொண்டிருக்கிறார். இருந்தாலும் இவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டார். வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டாலும் எந்தவித பிரயோசனமுமின்றி அவர் அங்கே உயிரிழந்திருக்கிறார் என்கின்ற தகவலை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவரது உயிரிழப்பின் பின்னால் பல்வேறுபட்ட சம்பவங்கள் வெளியாகி இருக்கின்றன. அரசாங்கத்தை ஒரு பக்கம் சாடுபவர்கள் இருக்கிறார்கள். அதே வேளையில் இவருக்கும் போதை கும்பல்களுக்கும் இருக்கின்ற தொடர்பு காரணமாகவே இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. முன்னைய காலங்கள் என்றால் தமிழ் விடுதலை புலிகள் கொலை செய்து விட்டார்கள் என்று விடுதலை புலிகள் மீது பழியை போட்டுவிட்டு அப்படியே எல்லா கோப்புகளும் மூடப்பட்டு விடுவது வழமையாக இருந்து வந்த நிலையில் இந்த நடவடிக்கை, அதாவது இன்று இடம்பெற்றிருக்கின்ற இந்த கொலை பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதுவும் பிரதேச சபையினுடைய தலைவர் சுடப்பட்டிருக்கிறார். ஒரு சிறிது காலம் இந்த குற்ற கும்பல்களின் கைதோடு ஓய்ந்திருந்த இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் மீண்டும் அதிகரித்திருக்கிறதா என்கின்ற ஒரு தன்மை இப்பொழுது ஆராயப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இவை தொடர்பாக சுதந்திர கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமாக இருந்த துமிந்த திசநாயக்கா ஒரு கருத்தை இப்பொழுது முன்வைத்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், இது என்பிபி கட்சியினாலே, அதாவது ஜேவிபி கட்சியினாலே திட்டமிட்ட வகையிலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு அரசியல் பழிவாங்கலாக இருக்கிறது என்பது போன்றும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அது தவிர இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே சஜித் பிரேமதாசா இவை தொடர்பாக கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இவரது கொலை தொடர்பாக, அதாவது ஏனென்று சொன்னால் இவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியிலே தான் போட்டியிட்டு இப்பொழுது தெரிவாகி இருக்கிறார். இவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சி சார்பிலே அரசியலிலே போட்டியிட்டிருந்தாலும் கூட இவர் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பிலே தான் இப்பொழுது இந்த பிரதேச சபையினுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த பிரதேச சபையினுடைய தலைவராக இவர் தெரிவு செய்யப்பட்டதற்கு பல்வேறுபட்ட எதிர்ப்புகள் உட்கட்சியிலே இருந்திருக்கின்றன என்கின்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மிதிகம லசா என்று சொல்லப்படுகின்ற புனைப்பெயரை கொண்ட இவர் கரக்கட்டா வெளிநாடொன்றில் இருந்தபோது கரக்கட்டாவினால் பணிக்கப்படுகின்ற பல்வேறுபட்ட போதைப் பொருட்களை கடத்துகின்ற செயற்பாடு, பல்வேறுபட்ட கொலைகளை ஒழுங்குபடுத்துகின்ற செயற்பாடு போன்றவற்றை இவர்தான் செய்திருக்கிறார் என்கின்ற திடுக்கிடும் தகவலும் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. கரக்கட்டாவின் ஒரு முற்றுமுழுதான ஏஜென்டாக இவர் இருந்திருக்கிறார் என்கின்ற தகவல் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இவர் மீதும் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இவரும் சாதாரணமாக ஆளில்லை. தனியார்களை கடத்தி அவர்களை கப்பம் பெற்றார் என்கின்ற வழக்கும் நீதிமன்றத்தில் இருக்கிறது. அது தவிர பல்வேறுபட்ட கட்ட பஞ்சாயத்துக்களை மேற்கொள்கின்ற ஒரு நபராகவும் இவர் இருந்திருக்கிறார் என்கின்ற வகையிலும் இப்பொழுது தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது ஒரு உயிர் போயிருக்கிறது. ஆனால் இந்த உயிரை எடுத்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த மோட்டார் சைக்கிளில் வந்து துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு சென்ற துப்பாக்கிதாரிகள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. அவர்கள் எங்கோ ஒளிந்திருக்கிறார்களா அல்லது கடல் கடந்து வேறொரு நாடுகளுக்கு சென்று விட்டார்களா என்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற அதே வேளையில் இந்த மிதிகம லசா தொடர்பாக இவர் தேர்தலில் போட்டியிட்ட காலம் தொடக்கமே பல்வேறுபட்ட கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களில் பரவி இருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. அதே வேளையில் இந்த வெலிகம பகுதியிலே மிகவும் பிரசித்தி பெற்றவராகவும் இவர் மக்கள் மத்தியிலே செல்வாக்கு நிறைந்தவராகவும் மக்களால் அதிகம் அறியப்பட்டவராகவும் காணப்பட்ட ஒருவராக இருந்து வருகின்ற இவரது இழப்பு இப்பொழுது பெரும் இழப்பாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இவை தொடர்பாக சஜித் பிரேமதாசா இப்பொழுது கேள்விகள் கேட்க ஆரம்பித்திருக்கிறார். அவரது கட்சியைச் சேர்ந்த ஒருவர் இப்பொழுது உயிரோடு இல்லை. என்னதான் இருந்தாலும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் குறைந்திருக்கின்றன என்று நாங்கள் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டிருந்த இந்த காலப்பகுதியில், அதாவது இந்த ஒழுங்குபடுத்தப்பட்ட குற்றங்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று மக்கள் ஒரு வகையில் நிம்மதி பெருமூச்சு விட விட்டு கொண்டிருந்த இந்த காலகட்டத்தில் மீண்டும் ஒரு துப்பாக்கிச்சூடு, ஒரு உயிரிழப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக இப்பொழுது போலீஸ் தரப்பால் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. என்ன நடைபெறுகிறது என்பதை நாங்கள் தொடர்ந்து பார்த்துக் கொள்ளலாம். ஒழுங்குபடுத்தப்பட்ட இந்த குற்றச் செயல்களிலே ஈடுபட்டு வருகின்ற ஹெகல் பத்திர பத்மே என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர், இந்த நபரிடம் இருந்ததாக சொல்லப்படுகின்ற ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் இப்பொழுது அரசுடைமை ஆக்கப்பட்டு இருக்கின்றன. சொன்னால் இவர்கள் பல்வேறுபட்ட குற்றச் செயல்கள் மூலம் நாட்டுக்குள்ளே போதைப் பொருட்களை கொண்டு வந்து அவற்றை விற்பனை செய்து அவற்றின் மூலம் ஈட்டியதாக சொல்லப்படுகின்ற இந்த சொத்துக்களை இப்பொழுது பறிமுதல் செய்யப்பட்டு இருக்கின்றன. ஏனென்று சொன்னால் உண்மையிலே உங்களுக்கு தெரியும், இந்த குற்ற கும்பல்கள் பல்வேறுபட்ட கொலைகள், கொள்ளைகள், கடத்தல்களோடு சம்பந்தப்பட்டு இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டு இவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். எனவே அவற்றின் மூலம் ஈட்டப்பட்ட சொத்துக்களை இவ்வாறு பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இந்த போதை கும்பல்கள் கைது செய்யப்பட்டு நேபாளத்திலிருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இந்த நபர்கள் இப்பொழுது பத்து நாட்களை கடந்திருக்கிறது. இப்பொழுது இவர்களிடம் மேற்கொண்டு வருகின்ற விசாரணைகளில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த வகையில் அரியாலை பகுதியைச் சேர்ந்த ஆனந்தன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனந்தனும் அவரது சகோதரர்களும் செவ்வந்தி தங்கியிருப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தார்கள் என்றும் இவர்களது கிளிநொச்சி மற்றும் அரியாலை பகுதியில் இருக்கின்ற வீடுகளிலே செவ்வந்தி தங்கியிருந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டு இவர் ஆனந்தன் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரது சகோதரர் ஏற்கனவே கேரள கஞ்சா கடத்திய வழக்கில் இப்பொழுது விளக்கமறியலில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு பல்வேறுபட்ட பணங்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் செவ்வந்தியை அரியாலையிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்துவதற்கு ஐந்து லட்சம் ரூபாய் இவர்களுக்கு இந்த ஜே கே போய் என்று சொல்லப்படுகின்ற நபரினால் வழங்கப்பட்டிருப்பதாகவும் இவர்கள் பல்வேறுபட்ட இந்த பாதாள உலக குழுக்களோடு தொடர்புகளை பேணி வருகிறார்கள் என்கின்ற தகவலும் இப்பொழுது விசாரணையில் தெரிய வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தனியே தெற்கை மட்டும் மையமாக கொண்டு இயங்கிய இந்த பாதாள உலக குழு எந்த விதமான சஞ்சலங்களும் இல்லாமல் வடபகுதிக்கும் தங்களது காய்களை நகர்த்தி இருக்கிறார்கள் என்று இப்பொழுது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. விசாரணையிலே பல்வேறுபட்ட திடுக்கிடும் சம்பவங்கள் இப்பொழுது பதிவாகி கொண்டிருக்கின்றன. இந்த குற்ற கும்பல்கள் கொலைகளை செய்துவிட்டு, அதாவது கேகல்பத்திர பத்மே உட்பட பல்வேறுபட்ட நபர்களை நாடு கடத்துவதற்கு, அதாவது இந்த நாட்டிலிருந்து அவர்கள் தப்பிச் செல்வதற்கு இந்த ஆனந்தன் சகோதரர்கள் உதவிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை இவர்கள் நாடு கடத்தி இருக்கிறார்கள் என்றும் மாலத்தீவு, சிங்கப்பூர், ஜப்பான், அதேவேளை இந்தியா, மலேசியா போன்ற நாடுகளுக்கு இவர்கள் நாடு கடத்தி இருக்கிறார்கள் என்று தெரிய வந்திருக்கிறது. இதற்காக இவர்கள் அஞ்சு லட்சத்திலிருந்து ஒரு கோடி வரைக்கும் பணங்கள் பெற்றிருக்கிறார்கள் என்கின்ற திடுக்கிடும் தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கரையோரங்கள் யாவும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது பயிர்கள் மேயப்பட்ட பின் வேலிகள் போடுவது போன்று இப்பொழுது குற்ற கும்பல்கள் எல்லாம் தப்பிச் சென்ற பிற்பாடு இப்பொழுது கரையோரங்களுக்கு பாதுகாப்பு போட்டு என்ன பிரயோசனம் என்பது போன்று கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இதே வேளையில் ஜே கே பாயிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற மற்றொரு விசாரணையில் இன்னும் ஒரு திடுக்கிடும் நபர் வெளிவந்திருக்கிறார். அவர்தான் சிலோன் பாபா. சிலோன் பாபா என்று சொல்லப்படுகின்ற ஒரு கடத்தல்காரன் இப்பொழுது அவரது பெயரினை இப்பொழுது ஜே கே பாய் தெரிவித்திருக்கிறார். இவரும் ஆட்களை கடத்தி வேறு நாடுகளுக்கு ஆட்களை கடத்துகின்ற வேலை செய்பவர் என்றும் இவரின் கைதுக்கும் இப்பொழுது ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், அதாவது செவ்வந்தி நேபாளத்திலே கைது செய்யப்பட்ட வேளையில் சிலோன் பாபா நேபாளத்திலே இருந்திருக்கிறார் என்கின்ற தகவலும் தெரிய வந்திருக்கிறது. இவர்களது நெட்வொர்க் பெரியதாக இருக்கிறது. பல்வேறுபட்ட வலையமைப்புகள் இவர்கள் பின்னணியில் இருக்கிறது. சிலோன் பாபா என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் பல்வேறுபட்ட சம்பவங்களோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்றும், அதாவது இவர்களை கடத்தி செல்வதற்கு பெருமளவான பணங்கள் இவர்கள் மூலம் அறவிடப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யார் இந்த சிலோன் பாபா என்கின்ற தகவல் இன்னும் இன்னும் ஓரிரு தினங்களில் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நுகேகொட பகுதியிலே நுகேகொட போலீசாருக்கு கிடைத்த ஒரு சந்தேகத்தின் அடிப்படையிலே போலீசார் ஒரு கராச் ஒன்றினை திடீரென சுற்றி வளைத்து தேடுதல்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். சந்தேகத்துக்கிடமான நபர் ஒருவர் இந்த கராச்சியிலே தங்கியிருக்கிறார் என்று அவர்கள் தேடுதல் நடத்திய வேளையிலே ஒரு திடுக்கிடும் சம்பவம் ஒன்று அங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வித்தியாசமான ஒரு கார் ஒன்று, இலக்க தகடுகளற்ற கார் ஒன்று அந்த கராச்சியில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு போலீசாரினால் அதனை சோதனையிட முற்பட்ட வேளையில் அந்த காரின் கதவினை போலீசார் துறக்க முற்பட்ட வேளையில் அது வழக்கத்தை விட மிக ஹெவியாக இருந்தமையால் அவை தொடர்பாக ஆராய்ந்த வேளையில் தான் திடுக்கிடும் சம்பவம் ஒன்று வெளிவந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜெர்மனியில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு குண்டு துளைக்காத கார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கார் எதற்காக இந்த கராச்சியிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பது என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் முன்வைக்கப்படுகிறது. ஒரு தனியார் நிறுவனத்தின் பேரிலே அந்த கார் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தாலும் கூட அவை அந்த தனியார் நிறுவனத்தால் பாவிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. அப்படியானால் இந்த கார் யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்திலே இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இது என்ன தேவைக்காக இறக்குமதி செய்யப்பட்டிருப்பது என்பது தொடர்பாக போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இலங்கையிலே அழகு பொருட்களை விற்பனை செய்து வருகின்ற ஒரு அழகு கலை நிபுணர் இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவில் இரண்டு மணித்தியாலங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். ஹெகல் பத்திர பத்மையோடு இவருக்கு ஏதோ சம்பந்தம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது தான் இவர் விளக்கத்துக்கு சாட்சியம் அளிப்பதற்கு அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் இவர் அங்கே சென்ற வேளையில் தான் பெக்கோ சமனுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் தொடர்பு இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். தான் அவர்களை புத்தாண்டு கொண்டாட்டம் ஒன்றின் போது தான் அவர்கள் அவரையும் அவரது குடும்பத்தினரையும் கண்டதாகவும் வெள்ளையாக வருவதற்குரிய புரோடக்ட் ஏதாவது இருக்கிறதா என்று அவர்கள் தன்னிடம் கேட்ட வேளையில் தன்னிடம் இருந்த தயாரிப்புகளை தான் அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தேன் ஒழிய மற்றும்படி அவர்களுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பது போன்று இவர் கருத்துக்களை தெரிவித்தார். அவரது குடும்பம், பெக்கோ சமனின் குடும்பம் என்னோடு நின்று ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இவைதான் அவரது விசாரணையில் தெரிய வந்த விடயமாக இருக்கிறது. போலீசார் தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். கொழும்பிலே இருக்கின்ற பிரபல பாடசாலை ஒன்றிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு பாலியல் தொடர்பான பாலியல் விவகாரம் தொடர்பாக எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்று எதிர்க்கட்சி தலைவர் சதி சஜித் பிரேமதாசா இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருக்கிறார். கொழும்பிலே இயங்கி வருகின்ற ஒரு முன்னணி பாடசாலை ஒன்று அங்கே இருக்கின்ற பாதுகாப்பு ஊழியர்களால் அங்கிருக்கின்ற மாணவர்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று பெற்றோர் தரப்பால் பெற்றோர் தரப்பாலும் அங்கிருக்கின்ற ஆசிரியைகள் தரப்பாலும் அதிபரிடம் முறையிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிபர் எந்த விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்றும் அவற்றை முறைப்பாடு செய்த ஆசிரியர்களை அவர் திட்டி அனுப்பியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாணவர்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது போன்றும் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் அந்த அதிபர் தெரிவித்திருக்கிறார், நீங்கள் பாடசாலைக்கு களங்கம் ஏற்படும் என்றும் அதே வேளையில் பல்வேறுபட்ட நாள் இழுத்தடிப்புகள் மேற்கொள்ளப்படும், இவற்றுக்கு சரியான நீதி கிடைக்காது என்று ஆசிரியர்களை கண்டித்து அனுப்பியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின்படி இவை கவனத்தில் எடுக்கப்பட்டு இந்த பாடசாலை மீது ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு அந்த பாதுகாப்பு ஊழியர்கள் கைது செய்யப்பட்டு அந்த மாணவர்கள் சரியான மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதாகவும் இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்க தொடங்கியிருக்கிறார்கள். நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கிறது. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.